இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் அனைவரும் உமக்காக பணி செய்ய தூய ஆவியின் கொடைகளை கொடுத்து நீர் எங்களை வழிநடத்துகின்றீர். நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அனைவருமே இறைவாக்கினர் ஆகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்தனை சிறப்பு என்று. உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுக்கும் ஆண்டவர் தூய ஆவியின் துணையை கொடுத்து வழிநடத்துகின்றார். அதனை உணர்ந்து நாம் நல்வாழ்க்கை வாழும் பொழுது நாம் ஆசீர்வாதமாக மாறுகின்றோம். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், செல்வத்திற்கு நாம் முதலிடம் கொடுக்கும் பொழுது நாம் இறைவனை மறந்து விடுவோம் என்றும், செல்வம் மக்கி போய்விடும் என்றும், இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும், நல்வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார் என்று இரண்டாம் வாசகம் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். இயேசுவிடம் வந்து, போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்களை ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனென்றால் அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்ற வார்த்தைக்கு இயேசு இவ்வாறு பதில் கூறினார். தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல்கள் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இயேசுவின் பெயருக்கு வல்லமை இருக்கிறது. இயேசுவின் பெயரால் அற்புதங்கள் நடக்கிறது. எனவே நாமும் ஆண்டவரின் அருள் பிரசன்னத்திலே நம்மையே ஒப்பு கொடுத்து இயேசுவின் பெயரால் நமக்கு வேண்டியதை கேட்போம். அவரும் நமக்கு நிறைவாக தருவார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.